வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து தினமும் ஒவ்வொருடைய ராசி அடிப்படையில் அவங்க குணம், அவங்களுடைய ப பணபலம், பொருளாதார நிலை மேம்பாடு, தொழில்நிலை எல்லாத்த பற்றியும் இப்போ டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுட்ருக்கேன். இது வரைக்கும் தனுசு ராசி வரைக்கும் போட்டுட்டேன். அடுத்தது இன்னும் மகரம், கும்பம், மீனம் இந்த மூணு ராசி இருக்குது. அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? இந்த ராசிகள் அடிப்படையில் இவங்களுடைய பயன்படுத்த வேண்டிய மூலிகைகள் என்னென்ன, அவர்களுடைய எந்திரங்கள் என்னென்ன, இதை எப்படி பயன்படுத்தினா அவங்க வாழ்க்கையில் நல்ல நிலையை தன்னோட நிலையை மேம்படுத்திக்க முடியும்னு சொல்லி போட போகிறேன். இதில் என்ன விசேஷம்னு கேட்டால், மூலிகைகள் தாவரங்களை அடிப்படையாக கொண்ட மூலிகைகள் வந்து நம்மளுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ அந்த ஜாதக அடிப்படையிலேயோ நமக்கு சா சாதகம் இல்லாத கிரகங்களை நமக்கு கெஞ்சி கேட்டு சாதகமாக்கும் ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய தாவரங்கள் மூலிகைகள். அதே போல கோணங்கள். கோணங்கள் என்ன? எந்திரம். எந்திரத்தில் என்னென்ன இருக்குது? காயத்ரி எந்திரம் இருக்குது, குபேர எந்திரம் இருக்குது, பஞ்சபட்சி எந்திரம் இருக்குது, நமசிவாய எந்திரம் இருக்குது. அது மாதிரி இன்னும் பல வகையான எந்திரங்கள் இருக்குது. தனாகர்ஷன எந்திரம் இருக்குது. இது போல் இந்த எண்ண எந்திரங்களில் ஒரு சில கோணங்களை உங்களுடைய ராசிக்கு லக்னத்துக்கு ஜாதகத்துக்கு உண்டான முறையிலே கோணங்களை எடுத்து அந்த கோணங்களை அதிலே வரைந்து ஒரு செப்பு தகட்டில் வரைந்து அதற்கு உயிர் கொடுத்து அதனுடன் மூலிகைகளை சேர்த்து உங்களுக்கு தரும் ஒரு எந்திர மூலிகை தாந்திரிகம் என்ற ஒரு முறை. இந்த முறையை நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேருக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இதை வந்து இப்போ விளக்கியிருக்க உங்களுக்கு இதை எப்படிங்கிறத வந்து நாளைக்கு ஒவ்வொரு இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கு உண்டான மாதிரி ஒரு சில மூலிகைகளையும் எந்திரங்களையும் தரப்போகிறேன். முடிஞ்சால் அந்த எந்திரங்களை உங்களால் வாங்க முடிஞ்சால் வாங்கி பயன்படுத்திங்க, இல்லைன்னா என்ன கேளுங்க, நான் உங்களுக்கு அது அனுப்பிச்சி கொடுக்குறேன். உங்களுடைய என்னென்ன மாதிரி சிந்தனைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் ஜாதகத்தை பார்த்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். இல்லை பிரச்சனையை நீங்கள் நேரடியாக சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் செஞ்சு கொடுப்பேன். இதுதான் என்னுடைய இந்த வீடியோவுடைய ஒரு கருத்தை சொல்கிறதுக்காக போட்ட ஒரு வீடியோ. தாராளமாக அதை பார்த்துக்குங்க, பயன்படுத்திக்கங்க. நன்றி.